தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Alayangalaithedi Tamil Media. குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படியென்றால் இந்த காணொளியில் சொல்லப்படும் ஐந்து விஷயங்களை கூர்ந்து கவனித்து பாருங்கள். எல்லோருடைய வீட்டிலும் தங்களுடைய குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டு வர வேண்டும். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்பவர்களுக்கு எவ்வித துன்பங்களும் அவ்வளவு எளிதில் நெருங்குவதே இல்லை. குலதெய்வத்தை நான் தினமும் வணங்கி வருகிறேன், ஆனால் குலதெய்வம் எங்களுடன் இருக்கிறதா இல்லையா என்பதை நான் எப்படி தெரிந்து கொள்ளலாம் என்பதுதான் நிறைய பேருடைய கேள்வியாக இருக்கிறது. அதற்கு சக்தி வாய்ந்த சிறு சிறு அறிகுறிகளை வைத்தே நம்மால் குலதெய்வம் வீட்டில் இருக்கிறதா இல்லையா என்பதை அறிந்து கொள்ள முடியும். முதலாவதாக, குலதெய்வம் உங்கள் வீட்டில் வாசம் செய்ய நீங்கள் முன்னோர்களை வழிபட வேண்டும். உங்கள் முன்னோர்கள் படத்திற்கு முன்பாக நீங்கள் தினமும் குளித்து முடித்த பிறகு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள். ஆண்கள் என்றால் எட்டு அங்கங்கள் தரையில் படும்படியும், பெண்கள் என்றால் ஐந்து அங்கங்கள் தரையில் படும்படியும் நமஸ்காரம் செய்ய வேண்டும். இப்படி நீங்கள் நமஸ்காரம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு விதமான அதிர்வு உண்டாகும். அந்த அதிர்வை நீங்கள் உணர்ந்தால் நிச்சயம் அங்கு உங்களுடைய குலதெய்வம் இருக்கிறது என்றுதான் பொருள். மேலும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருப்பவர்களுக்கு நிச்சயம் இந்த அதிர்வு ஏற்படும். எனவே குலதெய்வ ஆசீர்வாதமும் அங்கு நிறையும். இதற்காக ஒவ்வொரு நாளும் நீங்கள் குளித்து முடித்த பிறகு முன்னோர்கள் படத்திற்கு நமஸ்காரம் செய்து வாருங்கள். பல துன்பங்கள் இதன் மூலம் நீங்கிவிடும். பொதுவாக பூஜை அறையில் பல்லிகள் நிச்சயம் இருக்கும். பூஜை அறையில் இருக்கும் பல்லிகள் அவ்வப்பொழுது சத்தமிட்டாலும் அங்கு குலதெய்வ வாசம் இருக்கிறது என்றுதான் பொருள். பூஜை அறையில் இருக்கும் பல்லிகள் சத்தத்தை நீங்கள் கேட்க நேர்ந்தால் அங்கு உங்களுக்கு குலதெய்வ அருள் கிடைக்கப் போகிறது என்றே எடுத்துக்கொள்ளலாம். மூன்றாவதாக, சில குழந்தைகளை நாம் பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கும். அந்த குழந்தை அந்த குழந்தையுடைய தாத்தா பாட்டி போலவே அது நடந்து கொள்ளும். நீ உங்க மாமா மாதிரியே செய்கிறாய், நீ உங்க தாத்தா மாதிரியே செய்கிறாய் என்று அந்த குழந்தையை பார்த்து நாம் நம்மை அறியாமலேயே சொல்வோம். அப்படி சொல்லும் பொழுதும் அங்கு குலதெய்வ வாசம் நிச்சயம் இருக்கிறது என்றுதான் பொருள். நீங்கள் தினமும் காக்கைக்கு சோறு வைக்கும் பழக்கம் உடையவர்களாக இருந்தால் நிச்சயம் இதை உற்று நோக்கி பாருங்கள். நீங்கள் சாதம் வைக்கும் பொழுது காக்கை சாதத்தை உடனே சாப்பிடாமல் சிறிது நேரம் அமைதியாக நம் வீட்டை பார்த்து கொண்டே இருக்கும். கொஞ்ச நேரம் கழித்துதான் அது சாப்பிடவே துவங்கும். இதை கவனித்து பார்த்தால் தெரியும். இப்படி காக்கை உங்கள் வீட்டை நோக்கியே பார்த்து கொண்டிருந்துவிட்டு அதன் பிறகு சாப்பிடத் தொடங்குகிறது என்றால் உங்கள் வீட்டில் குலதெய்வ அருள் இருக்கிறது என்றுதான் பொருள். குலதெய்வம் உங்கள் வீட்டில் வாசம் செய்வதால் தான் பித்ருக்கள் ரூபமாக காக்கை நம் வீட்டை உற்று நோக்குகிறது. சாதத்தை எடுக்க வந்த காக்கை சாதத்தை உடனே எடுக்காமல் நம் வீட்டையே பார்த்து கொண்டிருந்தால் குலதெய்வ வாசம் கட்டாயம் உண்டு. நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறையில் பூஜை செய்து விளக்கேற்றும் பொழுது அந்த விளக்கு எப்பொழுதும் போல் இல்லாமல் கொழுந்துவிட்டு எரிவதும், அதுவும் அது வெள்ளை அல்லது வயலட் நிறத்தில் எரிவதும் உங்கள் குலதெய்வம் வீட்டில் இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காகத்தான். நீங்கள் கோவிலுக்கு சென்று வரும்பொழுது அங்கு கொடுக்கப்படும் எலுமிச்சம்பழத்தை வாங்கி வந்து உங்கள் வீட்டின் பூஜை அறையில் வைத்து விடுங்கள். நாட்கள் செல்ல செல்ல அந்த எலுமிச்சம்பழம் சுருங்கி காய்ந்து போனால் உங்கள் வீட்டில் குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கிறது என்று அர்த்தம். ஆனால் அதே எலுமிச்சம்பழம் அழுகி போயிருந்தால் உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி துளியும் இல்லை என்று அர்த்தம். அது மட்டுமன்றி துர்சக்திகளின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது என்பதையே இது உணர்த்துகிறது. இப்படி நேர்ந்தால் குறைந்தது ஒரு மாதத்திற்குள்ளாகவாவது உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று கண்டிப்பாக வழிபட்டுவிட்டு வாருங்கள். அப்படி செய்தால் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் உங்கள் குலதெய்வமே பார்த்து கொள்ளும். இவ்வாறாக ஒவ்வொரு விஷயத்திலும் குலதெய்வம் நம் வீட்டில் வாசம் செய்கிறதா இல்லையா என்பதை நம்மால் எளிதில் உணர்ந்து கொள்ள முடியும். மூத்த ஆன்மீகவாதிகள் கூறிய சில தகவல்களையும் நான் ஆன்மீக நூல்கள் மூலமாக படித்து தெரிந்து கொண்ட தகவல்களையும் ஒருங்கிணைத்து உங்களுக்கு இந்த பதிவின் மூலம் வழங்கியிருக்கிறேன் என்பதை தெரிவித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.